உலகத்திலேயே விலை மதிக்க முடியாத இடம். இப்போ தங்கத்தினுடைய விலை எப்படி இருக்குன்னு உங்க எல்லாருக்கும் தெரியும். பிரான்ஸும் அர்ஜென்டினாவும் ஃபைனல். அர்ஜென்டினா அந்த கப்பை விட்டு 9 வருஷம் ஆச்சு மெர்சி தலைமையில். பிரான்ஸ் நடப்பு சாம்பியன். சுடுகாட்டில் படுத்திருக்கானா. விலை மதிக்க முடியாத அவனுடைய எண்ணங்கள் எல்லாம் அந்த சுடுகாட்டில் அவனோட தூங்குதான். இதை விட முக்கியம் இப்போ நான் சொல்கிறது தான், 6 மணிக்கு உட்காந்து உங்கள்கிட்ட பேச வர்றதுக்கு முன்னாடி 2 மணி நேரம் படிக்கிறது கஷ்டம்தான். நைட் பார்க்கட்டுமா காலையில் பார்க்கட்டுமான்னு திருவாசகம். வேண்டவே வேண்டாங்க. நம்ம அப்படி யோசிக்கிறோமா? இல்லை. ஏன்? We are thinking the life is an inexhaustible well. தோண்ட தோண்ட ஊறுகின்ற கிணறு மாதிரி தண்ணி வர்ற மாதிரி நம்ம வாழ்க்கைன்னு நம்ம நினைக்கிறோம். ஏன் அவர் படிப்பை பற்றி இவ்வளோ சொன்னார்? படிக்காமல் இருப்பதை விட பிறக்காமல் இருப்பதே மேல் என்றான் பேரறிஞன் பிளேட்டோ. இந்த உலகையே மாற்றக்கூடிய ஒரு ஆயுதம் உண்டு, அந்த ஆயுதத்தினுடைய பெயர் கல்வி என்றார் நெல்சன் மண்டேலா. கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்புன்னு சும்மாலாம் சொல்லாதீங்க, அது என்ன பொருள்னு தெரிஞ்சுக்கிட்டு சொல்லணும். Toronto university Canada, SOAS university லண்டன்லலாம் தமிழ் சேர் அமையறதுக்காக நமது அரசாங்கம் முதல்வர் எல்லாரும் சேர்ந்து தமிழ் சேர் அமையறதுக்காக நிதி சேர்ப்பு கூட்டம். என்னை விட ஏழ்மையான குடும்பத்திலிருந்து வந்த என்னுடைய நண்பனும் மன்னர் சரபோஜி அரசினர் கல்லூரிக்கு நடந்து செல்லும்போது எஸ்பி பங்களாவும் கலெக்டர் பங்களாவும் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கும். வேலையே கிடையாது சார், இன்றைக்கு நான் அந்த மார்க் வாங்கியிருக்கேன் சார். நம்ம 7 மணி நேரம் செல்ஃபோன் பார்க்குறோம். அவனோட நீங்கள் போட்டி போட முடியுமா?
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
அமுதான தமிழே நீ வாழி, என் ஆவியிலே கலந்து நாவினிலே தவழும் அமுதான தமிழே நீ வாழி. If I speak in English, it will reach your mind. But if I speak in Tamil, it will touch your heart. Educating the mind without educating the heart is no education at all. சொன்னவன் மா மேதை அரிஸ்டாட்டில். அதனால் தமிழில் பேசுகிறேன், எல்லாருக்கும் புரியணுங்கிற ஒற்றை காரணம்தான். தேவைன்னா நடுப்புற இங்கிலீஷ்லையும் பேசுவேன். வெள்ளத்தனையது மலர் நீட்டம், மாந்தர்தம் உள்ளத்தனையது உயர்வு என்ற வள்ளுவனின் வாக்கிற்கிணங்க உயர்ந்த உள்ளத்தோடு what we have done for ourselves will die with us and what we have done for others will remain and it is immortal என்ற அற்புதமான பொன்மொழிக்கு இணங்க என்னுடைய அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய இந்த ஈரோடு மாவட்டத்தினுடைய இளைஞரணி அமைப்பாளர் தம்பி திருவாசகம் அவர்களே, அன்னசத்திரம் 1000 வைத்தல், ஆலயம் 10,000 நாட்டல், பின்னர் உள்ள தர்மங்கள் யாவும் பெயர் விளங்கி ஒளிர நிறுத்தல், அன்னையாவினும் புண்ணியம் கோடி ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல் என்ற புனிதமான கல்விப்பணியினை கையில் எடுத்து 50 ஆண்டுகளாக இந்த ஈரோடு அரசினர் கலை அறிவியல் கல்லூரியினுடைய இயக்குநராகவும் கண்ட்ரோலராகவும் இங்கே அமர்ந்திருக்கின்ற பெரியோர்களே, அதை போலவே இந்த இயக்கத்திலிருந்து மூத்தவராக இங்கு வந்து அமர்ந்து இந்த விழாவிற்கு ஏற்பாடு செய்திருக்கின்ற செந்தில்குமார் என்கிற செந்தில் அவர்களே, விவேகானந்தா அறக்கட்டளையினுடைய தலைவர் பிரபாகரன் அவர்களே, ஆன்றவிந்தடங்கிய கொள்கை சான்றோர்களாக இந்த மேடையில் அமர்ந்திருக்கின்ற ஏனைய இளைஞரணி மற்றும் பெரியோர்களே, எல்லாவற்றுக்கும் மேலாக இந்திய தேசத்தினுடைய எழில்மிக்க மாணவ செல்வங்களாக எனக்கு முன்னால் அமர்ந்திருக்கின்ற மாணவ மாணவிகளே, உங்கள் அத்துணை பேருக்கும் இந்த விழாவிற்கு என்னை அழைத்து சிறப்புரையாற்ற பணித்தமைக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியையும் உங்களுக்கு வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். உள்ளபடியே நண்பர் திருவாசகம் அவர்கள் உங்களிடம் சொல்லும்போது சொன்னார், 3 நாளைக்கு முன்னால் என்று. நான் அதிகமாக தேவைப்படுபவன், தேடப்படுபவன். திருவாசகம் அவர்கள் என்னை அழைத்த போது என்ன விழா என்று கேட்டேன். IAS IPS group 1 படிக்கிற இளைஞர்களுக்கான விழா என்று சொன்னார். எங்கே நடக்கிறது என்று கேட்டேன். அரசு கலை அறிவியல் கல்லூரி ஈரோடு என்று சொன்னார். இதை இந்த இடத்திலே குறிப்பிடுவதற்கு காரணம், இந்த 7 நாட்களிலே இந்த மாதத்திலே நான் பேசுகின்ற 6வது கூட்டம் இது. ஞாயிற்றுக்கிழமையிலே ஓய்விற்காக ஒதுக்கப்பட்டிருந்த தேதியை அவர் அழைத்ததனுடைய பண்பு, திருவாசகத்திற்கு உருகாதார் ஒரு வாசகத்திற்கும் உருகார்மாங்கல்ல, அது மாதிரி அவர் அப்படி கூப்பிட்டோன்னா என்னால் மறுக்க முடியல. அதனால் இன்று உங்கள் முன் நிற்கின்றேன். இந்த நேரத்தை நீங்கள் எப்படி உபயோகப்படுத்துகிறீர்கள் என்பதை வைத்துத்தான் உங்களுடைய IAS IPS group 1 கனவு மட்டும் இல்லை, உங்களுடைய வாழ்க்கையினுடைய வெற்றி தோல்விகள் மேலெடுத்து செல்வதற்கு இது மிகப்பெரிய வாய்ப்பாக இருக்கும் என்ற உத்தரவாதத்தை கொடுத்து என்னுடைய உரையை துவங்குகின்றேன். இங்கு நான் மகிழ்வோடும் நெகிழ்வோடும் நிற்பதற்கு காரணம், மகிழ்வோடு இருப்பதற்கு காரணம், நான் வகித்த அரசு பதவி, அது சம்பந்தமான பேச்சு, சிவில் சர்வீஸ் பாஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிற அல்லது குரூப் 1 பாஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிற மாணவ மாணவிகளுக்கான பேச்சு. நெகிழ்வோடு இருப்பதற்கு காரணம், என்னை போன்றே அரசு கல்லூரியிலே படிக்க வந்திருக்கின்ற, படித்து முடித்து வந்திருக்கின்ற ஏழை எளிய மாணவ மாணவிகளுக்காக பேசுவதனால் அந்த மகிழ்வும் நெகிழ்வும். இந்த இடத்திலே உங்களுக்கு ஒன்றை பதிவு செய்கின்றேன். மிக முக்கியமான கருத்து இது. இந்த மேடையிலே அமர்ந்திருக்கின்ற எல்லோரையும் பாருங்கள். இயக்குனராகட்டும், முதல்வராகட்டும், அல்லது உங்கள் திருவாசகமாகட்டும், மற்றவர்களாகட்டும், நானாகட்டும், எல்லோரும் இந்த மேடையிலே வந்து அமர்ந்திருப்பதற்கு என்ன காரணம்? அடிப்படை காரணம் என்ன? எல்லோரும் கோடீஸ்வரர்கள் என்பதாலா? அல்ல. அறிவுடை ஒருவனை அரசனும் விரும்புவான். அரியாசனத்தில் இருப்பவர்களிடம் சரி ஆசனம் தருவது கல்வி. மன்னரும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் மன்னரில் கற்றோன் சிறப்புடையோன். மன்னர்க்கு தன் தேசமல்லால் சிறப்பில்லை, கற்றோர்க்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. எக்குடி பிறப்பினும் யாவரே ஆயினும் அக்குடியில் கற்றோரை மேல் வருகவென்பர். நீ எந்த ஜாதி மதம் குலம் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. படிச்சுட்டேன்னா உன்னை மேலே வான்னு கூப்பிட்டே ஆகணும். எல்லாரும் பிறக்கிறோம், எல்லாரும் இறக்குறோம். சில பேர் ஏதோ வந்து பிறந்து விட்டோமே என்பதற்காக வாழ்கிறோம். சில பேர் இன்னொரு முறை பிறக்கப் போவதில்லை என்பதற்காக வாழ்கிறோம். ஜாதி மதங்களை பாரோம் உயர் ஜென்மம் இத்தேசத்தில் எய்தினராயின் வேதியராயினும் ஒன்றே அல்ல வேறு குலத்தினராயினும் ஒன்றே என்று சொன்னவன் பாரதி. ஈரோடு கலை அறிவியல் கல்லூரி அரசு உதவி பெறும் கல்லூரின்னு எழுதியிருந்தாங்க. அதனால் வேற ஒன்றும் இல்லை. அரசு உதவி பெறும் தனியார் கல்லூரி, பரவாயில்ல, அதனால் ஒன்றும் இல்லை. அரசு உதவின்னு அதில் வந்துட்டாலே அதை அரசு கல்லூரியாகவே நான் பார்ப்பதுண்டு. நான் படித்த பிளேக் உயர்நிலைப் பள்ளி கூட அரசு உதவி பெறும் பள்ளி தான். அது போகட்டும். இந்த இடத்துல உங்களுக்கு நான் குறிப்பிடுவதற்கு காரணம், இந்த ஜாதி மதம்லாம் இல்லை அப்படின்னு நான் சொன்னேனே, இதை ஏன் இப்போ குறிப்பிட்டு ஆரம்பிக்கிறேன்னா, இப்போ வந்தவுடன் குத்து விளக்கேற்ற சொல்லி சொன்னார்கள். அருமை மாணவர்களே, மாணவிகளே, மிக முக்கியமான ஒரு கருத்தை உங்களுக்கு பதிவு செய்கின்றேன். நானும் மேதகு மாமனிதர் அப்துல் கலாம் அவர்களும் மாவட்ட ஆட்சித்தலைவரும் இது போன்றது ஒரு பெரிய விழாவிற்கு அரசு கல்லூரியிலே அந்த விழாவை துவக்கி வைத்துவிட்டு குத்து விளக்கை ஏற்றி வைத்துவிட்டு வந்து அமர்ந்தோம்.
கேள்வி நேரத்தின் போது ஒரு பெண் எழுந்து இந்தியாவினுடைய மாபெரும் சிறப்பு என்ன என்று ஒரு கேள்வியை வைத்தாள். அப்துல் கலாம் அவர்கள் சொன்னார், நான் இப்போது ஏற்றி வைத்தேனே குத்து விளக்கு, இது இந்துக்களினுடைய அடையாளம். அதை ஏற்றி வைக்க உபயோகித்தேனே மெழுகுவர்த்தி, அது கிறிஸ்தவர்களினுடைய அடையாளம். ஏற்றி வைத்த நானோ ஒரு இஸ்லாமியன். இந்த வேற்றுமையில் ஒற்றுமைதான் இந்தியாவினுடைய மாபெரும் சிறப்பு என்றார். கல்லூரியிலே நெகிழ்வோடு பேசுகிறேன் என்று ஆரம்பிக்கும் போது உங்களிடம் சொன்னேனே, ஏன் தெரியுமா? அடுத்த ஒரு கேள்வியை ஒரு மாணவன் எழுந்து இந்த கல்லூரிகளினுடைய சிறப்பு என்ன என்று ஒரு கேள்வியை வைத்தார். மாவட்ட ஆட்சித்தலைவர் வடநாட்டைச் சேர்ந்தவர், அவருக்கு தமிழ் சரியாக பேச வராது. அது அரசு கல்லூரி. அதனால் அப்துல் கலாம் அவர்கள் என்னை பார்த்தார். அதாவது நான் பதில் சொல்ல வேண்டும் என்று அவர் விரும்பினார். அடுத்த நொடி நான் சொன்னேன், கல்லூரிகளுடைய சிறப்பு, நீ கோவிலுக்கு செல்ல வேண்டும் என்றால் ஒரு இந்துவாக இருக்க வேண்டும், நீ மசூதிக்கு செல்ல வேண்டும் என்றால் ஒரு இஸ்லாமியராக இருக்க வேண்டும், தேவாலயத்திற்கு செல்ல வேண்டும் என்றால் ஒரு கிறிஸ்துவனாக இருக்க வேண்டும். ஆனால் கலை அறிவியல் கல்லூரிகள் எந்த கல்லூரிக்கு நீ வர வேண்டும் என்றாலும் சரி, மனிதனாக இருந்தால் மட்டுமே போதும். அதுதான் இந்த கல்விக்கூடங்களினுடைய சிறப்பு என்று சொன்னேன்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.